நாங்க இறங்கி ஸ்டேஜ் எங்க இருக்குதுன்னு நாங்க தடவி கிடக்குறோம். இறங்கணும் ஒண்ணு சோறு எங்க போடுறாங்கன்னு கேக்குறான்னு. ஊரு சோறுனா போதும், ஒரு நைட்டு கூட வீட்டை தங்க மாட்டாமா?
நீ தங்கறியா முதல்ல?
எல்லாருக்கும் தலைவாழை இலை போட்டாங்களே, உனக்கு சின்ன இலையா போட்டுக்கிறாங்களா யார் ராஜா? சின்ன இலையாக்குதுன்னு திரும்பி பார்க்கங்காட்டி இலைய கையை விட்டு கிழிச்சுக்கிறான். வாழை இலைக்கு சண்டை வச்சியப்பா, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துட்டாடா யார் ராஜாவே. ஐயோ, அண்ணன் குச்சில சாப்பாடு வாரி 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 வைக்கிறாங்க. அவன் அங்கத்துக்கு பத்தல பழுக்குது. அந்த பேசனோடு சோத்தை வாரி கவுத்துக்கிட்டான். கவுத்துக்கணும் சுத்தி முத்தி பாக்குறான். சாம்பார் பக்கெட்டியை பார்த்த உடனே மூச்சு தொங்கல விட்டு போச்சு. பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான். ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றா, உனக்கு சூத்த கலப்போலியோ கலப்போலியோ. அம்மா ஐயோ, மம்டியில வாரி வைக்கிற மாதிரி மூணு கண்டி வாரி வச்சாங்க. கோழிக்கறி வாரி நல்லா காராமணி கோதற மாதிரி கோதனானே. ஐயோயோ, சாப்பிட்றதுக்கு தான் கோதனானோ. நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டான் அம்மா. ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க. ஒரு வா வாரி வச்சான். ரசத்துல உப்பு இல்லை பண்ணுது. உப்பு எடுத்தாருன்னா நன்னை கொடுக்கணும்னு வெளியே வந்தார். இதாங்காட்டி கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து இருந்தா அவன் வயிற்றுல மப்டி வச்சு கட்டோ.
ஏய், என்ன பண்ணா? ஏய், அவரை உலகற பாவி.
அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவோம். சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோல மாவை வாரி சோத்துல கொட்டிக்கிட்டான். என் ராஜா, என் கோல மாவு கொட்டின சீமானே, இந்த பாவினா நான் வந்த புது சூழ ஆ இ உ ஏ ஐ ஓ உனக்கு இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். கோழிக்கறியில மசாலாவை அதிகமா கொட்டுக்கிறாங்க. சாப்பிட்ட உடனே வயிற்ற கலக்குது எனக்கு. எனக்கு வயிற்று இல்லப்பா.
மூணாவது வீட்டு வாசல் முன்னாடியே பேண்ட்டுக்கிறேன் நான். பக்கத்துல படுத்திருந்த அந்த பாடுகள் சும்மா இருக்க கூடாதா? தூக்க கண்ணுல எழுந்து அத துவரம் பருப்புன்னு போயா சீமானே. அத துவரம் பருப்புன்னு இந்த போட்ட தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா, எப்பா நான் இம்மா கத்து கத்துறேனே, நீ உயிரா இருந்தா எழுந்து கிளம்பி.
வாடங்க.
நான் இன்னும் இன்னும் நீ சாவலா?
ஏய் வாடங்க.
நாரதர் எந்த கதையெல்லாம் அடிக்கிறாராடா?
ஏய் வாடங்க.
எந்த கதையெல்லாம் நாரதர் அடிக்கிறாரு?
நான் செத்தா போயிட்டு
இன்னும் நீ சாவல?
இன்னும் சாகலடா.
சுடுகாட்டுல ரெண்டு போன நிக்கிறாரு, இன்னும் நிக்கிறாங்க.
ஏய் வாடங்க.
ஏங்க சாவுக்கு செய்யற சடங்கெல்லாம் செய்யற, ஏன்டா இப்படி செய்யற?
செய்யற
எழுந்து ஒரு கேள்வி கேட்டான்னா
எப்படிடா கேட்க முடியும்? நீ தான் வாயில பூ வச்சிட்டியா?
வாயில என்ன வச்சா?
பூ வச்சிட்டியா?
ஓ மாத்தி வச்சிருக்கணும் இல்லையா?
என்ன பாத்து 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 வைக்கலாம்.
பூவே இப்படி வைக்கிறேன்னா
வணங்க.
மன்னிக்கணும் ஐயா, செத்துட்டாரு பார்த்தேன் நான்.
அவர் எப்படிப்பட்டவர்? ஏய், உன்னை அணைய முச்சு வச்சுக்கிறார்.
உயிரா நின்னுங்கிறான், நான் செத்துடுவான், நம்ம வரைக்கும் பைசா வாங்கி பங்கிட்டு போலான்னு பார்த்தேன்.
வடங்க வடங்க. நாரதர் நினைத்தால் இதே இடத்தில் உன்னை பெட்ட நாயாக போகணும் சாபத்தை கொடுத்து விடுவார்.
ஐயோ மானாசாமி, கடா நாயா கூட படிச்சது, பொட்டை நாயா படிக்காத.
ஏய் சாபத்தை கொடுத்து விடுவேன். ஏன்
நாலு தெருவில் இருக்கிற நாய் மாட்டிச்சுன்னா என் இடுப்பு தாங்காது அப்பா.
அவர் எப்படிப்பட்டவர்? முக்காலத்தை உணர்ந்தவர் அவர்.
மரியாதை இழந்து கொள்கிறேன்.
சுவாமி, பாருங்க சுவாமி.
கடகண்டாசுரா, உடைய பக்தியை வெற்றியை வெற்றியை கடகண்டாசுரா, அப்பா
ஆ, ஆ. அதுக்குள்ள என்ன
கடகண்டாசுரா, மலர்ந்த செந்தாமரை போல் இருக்கும் முகமானது வாடி மதிருக்கு காரணம்
காரணம் இருக்கிறது சுவாமி, காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
ஏய் படங்க, இதை யாரிடம் சொல்லலாமா? சொல்லக்கூடாது என்று நீண்ட நாட்களாக மன வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சுவாமி.
அப்படியா?
எனது தாயாதிகள் யார்?
யார்?
சூரபதுமன், சிங்கமுகன், தாருகன்,
சிங்கமுகன்
எனது அத்தை அஜமங்கி
இத்தனை பேர்களை கொண்டு குவித்து விட்டால் அந்த ஒட்டச்சிறுவிட கோவலன்
நாரத மகாமுனிவரே,
முருகன் நாட்டில் இடம் இல்லாமல்
காட்டில் வாழ்கிறானே.
அந்த முருகப்பெருமான் வேலைக்காக பயந்து கொண்டு
இந்த
பயந்து
இந்த கருங்கடலிலே பதங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
கருங்கடலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
இதற்கு மார்க்கம் உனக்கு உண்டா?
கடகண்டாசுரா, அந்த முருகனுக்காக பயந்து கொண்டு கடல் மத்தியிலே நகரம் அமைத்து அவனுக்கு மறைந்து வாழ்ந்து வருகின்றான்.
அவனை அடிக்க வரி
அந்த பயமே உனக்கு தேவையில்லை.
என்ன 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 என்ன
உண்மைதான். ஏனென்றால் அந்த முருகனை எதிர்க்க வேண்டுமானால் நீ கைலாயம் செல்ல வேண்டும்.
கையில செல்ல வேண்டுமா?
உண்மைதான்.
எதற்காக?
கைலாயம் சென்று முக்கன் படைத்த பரமனை கோரி கடுத்தவம் செய்து வரங்கள் பெற வேண்டும்.
நாரத மகாமுனிவரே, அவர் தாயாதிகள் எல்லாம் சிவபெருமானிடத்தில் வரத்தை பெற்றவர்கள்.
உண்மைதான்,
இதுவரை இந்த மண்ணில் வாழ்ந்தவர்
வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
கிடையாது. நீயோ புதுமையான வரமாக வர வேண்டும்.
புதுமையான வரங்கள் வாங்க வேண்டாம்.
உண்மைதான் தெரியுமா?
எப்படிப்பட்ட வரம்?
சாகா வரம், வேகா உடல், தம்மை விட்டு போகா செல்வம்.
சாகாவரம் வேகா உடல். ஆ,
இதை தவிர இந்த மண்ணிலே மனிதர்களுக்கு கூடிய ஏழரை கோடி மந்திரஜாலம், இந்திரஜாலம், தந்திரஜாலம், கூடு விட்டு கூடுவாயில் அனைத்து மரங்களையும் வரமாக பெற்றுவிட்டால் அந்த முருகன் என்ன யாராலும் உன்னை வெல்லவோ கொல்லவோ முடியாது.
இந்த மண்ணில் பெற்றுவிட்டால்
எந்த ஒரு ஆடவராலும்
அப்படியா?
பெண்களை பற்றி கவலையே கிடையாது. எந்த ஒரு ஆடவராலும் உனக்கு அறிவென்பதே இருக்கக்கூடாது.
அப்படியா?
அப்படிப்பட்ட வரத்தை பெற்று
பெண்களை பற்றி கவலை
கிடையாது.
கவலையே கிடையாது.
சபாய்.
பார்த்தாயா நாரதர் கழகம்
ஏய், நன்மையில் முடியும் என்று பெரியவர் சொல்லியிருக்கிறார்கள்.
நன்மையில முடிஞ்சா இவனை வச்சிருக்கலாம், இல்லைன்னா இங்கே அறுத்தரலாம்.
அப்படியா?
மணியனே
நாரதர் உரைத்த வண்ணம் காடு மலை மேடுகளை கடந்து
இப்பொழுது புறப்பட வேண்டாம்.
கைலாயா.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய.
வாழ்க வாழ்க வாழ்க.
வாங்க. ஒன்னா நம்பர் ஊடு கொத்தி யாருன்னா நீ ஒரு ஆள் தான்.
ஏண்டா எதுக்கு?
அந்த ஆளு எங்கன்னா டீ குடிச்சிட்டு உள்ள படுத்துங்க இருப்பான். இங்க இருந்து கைலாயம் போக சொல்லிக்கிற சும்மா இருப்பானா?
ஏண்டா முருகனுக்காக பயந்து இந்த கடல் மத்தியிலே வாழ்ந்து வருகின்றான்.
நாரதரே, அறிந்தது அறியாதது தெரிந்தது தெரியாதது அனைத்தும் உங்களுக்கு அறியும்.
ஆமாண்டா, எமக்கு தெரியும்.
முக்காலத்தையும் உணர்ந்தவர்.
உண்மைதான்.
உங்களாண்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு ரொம்ப நாளா ஆசை.
என்னை பார்த்து கேள்வி கேட்க போகின்றாய். அது எப்படிப்பட்ட கேள்வி?
ஆமா நாரதரே, நீங்க யாருங்க?
நாரத மகாமுனிவர்.
தேவர்கள்.
ஆமா, பூலோக வாசி.
நான் யாரு? என்னங்க கம்பெனி வந்தவாசி.
பூலோக வாசினி. ஏய், நீ பூலோக வாசி, நான் தேவலோக வாசி.
ஆமாங்க.
சொல்லு.
உங்களாண்ட ஒரு கேள்வி கேட்கலாம், ஒரு இலக்கிய கேள்வி.
என்னை பார்த்து கேள்வி கேட்க போகின்றாய். இலக்கிய கேள்வி.
உங்களுக்கு தெரியலனா கூட மக்களிடத்தில கூட கேட்டு சொல்லுங்க.
அப்படியா?
ஒரு அண்ணன் ஒரு தம்பி.
அண்ணன் தம்பிகள்.
அண்ணன் தம்பிகள் இல்ல, அண்ணன் தம்பி.
அதான் ஏய் ஏய் அண்ணன் என்றால் ஒருமை குறிக்கும், இருவர் என்பது பன்மையை குறிக்கும்.
ரெண்டு அண்ணனா?
ஏய் அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி இருவர் முடிந்து விட்டது.
அண்ணன் தம்பி இருவர். அண்ணனுக்கு திருமணம் ஆகுது. தம்பி வந்து அண்ணி என்னன்னு கூப்பிடுவான், அண்ணன் பொண்டாட்டி என்னன்னு கூப்பிடுவான்?
அண்ணி மதனி அண்ணி.
அண்ணி. ஒரு வருஷம் நல்லா வாழறாங்க. அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை. அந்த நேரத்துல அண்ணியானவள் ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறான்.
ஆசைப்படுவது வழக்கம் தானே.
அவனுக்கு தான் உடம்பு சரியில்லையே.
உடல்நிலை சரியில்லை, அழைத்து
தம்பியை அழைத்து அண்ணி அவரிடத்துல கொடுத்து ஊரை சுத்தி காட்டுன்னு அனுப்பிச்சிடுறாங்க.
அனுப்புறாங்க.
அந்த ஊர்ல அழகான ஒரு குளம், தாமரை தடாகம்.
குளம் அடடா,
அது அழகான தாமரை பூவானது பூத்து குலுங்குகிறது.
உண்மைதான்.
அண்ணி அந்த தாமரை பூ மீது ஆசைப்படுறாங்க.
ஆசைப்படுறாங்க.
உடனே மைத்துனன் போய் அந்த தாமரை பூ பறிக்க போறான்.
பறிக்கலான்னு போறான்,
ஆழம் அதிகமாக இருக்குது, பறிக்க முடியல.
முடியல.
ஆசைப்பட்ட மலரை நானே பறிச்சுக்கிறேன்னு அண்ணி குளத்துல இறாங்க.
இறங்குறாங்க.
இறங்கின உடனே அண்ணி குளத்துல தவறி விழுந்துடுறாங்க.
அடப்போட,
உயிருக்கு போராடுறாங்க.
ஐயோ
அண்ணி செத்துட்டா பழி யார் மேல வரும்?
தம்பி தான் வரும்.
அதனால அண்ணிய காப்பாத்தாலான்னு ஓடுறான் தம்பி.
ஓடுறான்.
அப்போ அண்ணி ஒரு வார்த்தை சொன்னாங்களாம்,
என்ன வார்த்தை சொன்னாங்க?
நீ என்னை தொட்டு தூக்க வேண்டும் என்றா, என்னை நீ காப்பாற்ற வேண்டும் என்றா, உன் அண்ணன் கைப்படாத இடத்த பிடிச்சி தூக்குன்னு நானா.
தூக்க வேண்டுமென்றால், காப்பாற்ற வேண்டுமானால் என்னடா சங்கடமா போச்சு?
அப்போ தம்பி கைப்படாத இடத்த பிடிச்சி தூக்கிட்டான். அவன் அண்ணன் கைப்படாத இடம் எந்த இடம்?
ஏண்டா எனக்கு தெரியலடா,
அவன் எந்த இடத்த பிடிச்சி தூக்கி இருப்பான்?
அதான்டா எனக்கு தெரியல.
இத தெரியாதோ பவுடர் ஒண்ணு போட்டுக்கின்னு கையில ஒரு கட்டை எடுத்துக்கின்னு புல்லாங்குழல் கடிக்க.
போட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு ஏண்டா? இந்த